வணக்கம்ங்க. உடல் ஆரோக்கியத்திற்கான ஒரு சின்ன ஒரு பதிவு தாங்க இது. ஏற்கனவே நான் இதெல்லாம் செய்கிறேனே அப்படின்றவங்களுக்காக இந்த பதிவு கிடையாது. செய்யாதவங்க இந்த பதிவை பார்த்த பிறகு மாறினா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். என்னென்ன விஷயம் பார்க்கலாம், சின்ன விஷயங்கள் தான். இப்போ வந்து நம்ம சமையலுக்கு எண்ணெய் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த எண்ணெய் வந்துட்டு மரச்செக்கு எண்ணெயை யூஸ் பண்ணுங்க. கடலை எண்ணெய், நல்ல எண்ணெய், தேங்காய் எண்ணெய், இதுதான் உடம்புக்கு நல்லது. பாக்கெட்டில் விற்கிற, கடைகளில் விற்கிற அந்த எண்ணெய்களை யூஸ் பண்ணாதீங்க, மிகவும் உடம்புக்கு கெடுதல். இரண்டாவது, கல்லுப்பு உபயோகப்படுத்த கற்றுக்கோங்க. கல்லுப்பை வாங்கிட்டு வந்து நல்லா வானல்ல சட்டிலே நல்லா வறுவறுன்னு வறுத்துருங்க. அதுக்கு மேலே அந்த ஹீட்லேயே வந்துட்டு முருங்கை இலைகளை வந்துட்டு நல்லா 2-3 கைப்பிடி போட்டு வறுத்துடுங்க. வறுத்து ஆற வைத்து நல்லா பொடி செய்து அதை தான் பயன்படுத்த வேண்டும். கல்லுப்பை வந்துட்டு இந்த முறையில தான் உபயோகப்படுத்தணும். கடைகளில் விற்கிற தூளுப்பு பாக்கெட்டை வாங்காதீங்க, முற்றிலும் உடலுக்கு கெடுதல். மூணாவது பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஃப்ரிட்ஜில் வந்துட்டு நம்ம என்ன பண்ணுவோம், மாவு வந்து 4 நாள் 5 நாளுக்கு வந்துட்டு இட்லி தோசைக்கு வந்துட்டு மாவு வந்துட்டு கிரைண்டரில் ஆட்டி நம்ம வச்சுருவோம். ஒரு நாளும் அப்படி பண்ணவே பண்ணாதீங்க. நல்லா சர்ச் பண்ணி பாருங்க. அந்த மாதிரி வச்சா உடம்புக்கு முற்றிலும் கெடுதல். அன்னன்னைக்கு அரைச்சிக்கோங்க. அதாவது அரைச்சிங்கன்னா அன்னைக்கு ஒரு வேளை காலைக்கோ நைட்டுக்கோ ஆகட்டும், இல்லை மறுநாள் காலைக்கு ஆகட்டும், அரைச்சி வச்சாலும் ஃப்ரிட்ஜில் தூக்கி வைக்காதீங்க, ரொம்பவும் நல்லது. இந்த சின்ன சின்ன விஷயங்களை நம்ம மாற்றம் செய்தாலே நம்மளுடைய உடலில் பெரிய மாற்றம் ஆரோக்கியமாக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். Good luck.